நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். 1ஆம் வசனம் முதல் அதனுடைய 26ஆம் வசனம் வரை. 136ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் முதல் 26ஆம் வசனம் வரை உள்ள வசனத்தை எல்லாரும் சேர்ந்து நாம் வாசிப்போம். பக்கம் 755வது பக்கம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பெரிய சுடர்களை உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பகலில் ஆழ சூரியனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இரவில் ஆழ சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எகிப்தியருடைய தலச்சன்களை சங்கரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர்கள் நடுவிலிருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதை செய்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதன் நடுவே இஸ்ரவேலை கடந்து போக பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பார்வோனையும் அவன் சேனையையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பெரிய ராஜாக்களை சங்கரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிரபலமான ராஜாக்களை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாசானின் ராஜாவாகிய ஓகை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர்கள் தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதை தம்முடைய தாசனாகிய இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாகவே தந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பரலோகத்தின் தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. உட்கார்வோம்.
ஆண்டுடைய பரிசுத்த நாமம் இந்த காலை வேளையில மகிமைப்படட்டும். கூடி வர செய்த தேவன் தொடர்ந்து நம்மோடு கூட இந்த காலை வேளையில் கிருபையை குறித்த தியானத்தின் இந்த நிறைவு நாள் இந்த காலை வேளையிலே தேவன் நமக்கு அவருடைய வார்த்தையை நமக்கு போதிப்பாராக. ஆமென். கர்த்தர் நல்லவர். இந்த 40 நாட்களும் தேவன் நமக்கு தந்த நல்ல போதகத்துக்கு கர்த்தருக்கு மகிமையும் கனமும் துதியும் உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு வேத பகுதியை வாசிப்போம். லூக்கா சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 22ஆம் வசனத்தை வாசிப்போம். லூக்கா 4ஆம் அதிகாரம்.
எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்து
எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்து அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டு, இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா என்றார்கள்.
அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டு, இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா?
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த காலை வேளையிலே நாம் சிந்திக்க போகிற தலைப்பு கிருபையுள்ள வார்த்தை. கிருபையுள்ள வார்த்தை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் தேவனுடைய வார்த்தையை நாம் சிந்திப்போம். கர்த்தர் நல்லவர். நல்லா கவனிங்க. இந்த உலகத்தில் மனுஷர்கள் பேசுகிற வார்த்தைகள் ஏராளமான வார்த்தைகளை பேசுகிறாங்க. நல்ல வார்த்தையை பேசுகிறாங்க, கெட்ட வார்த்தையை பேசுகிறாங்க. மனதுக்குள்ளே வன்மமான எண்ணங்களை வைத்துக்கொண்டு பேசுகிற வார்த்தைகள் உண்டு. அடுத்தவர்களை கெடுத்து பேசுகிற வார்த்தை உண்டு. அநேகரை தூற்றி திரிகிற வார்த்தைகள் உண்டு. அநேகருடைய வாழ்க்கையில் இருக்கிறதான சில ரகசியங்களை புரிந்து கொள்வதற்கு பயன்படுத்துகிற வார்த்தைகள் உண்டு. அல்லது தன்னுடைய வாழ்க்கையில் எதையாவது ஒன்றை சாதிக்க, எதையாவது ஒன்றை பெற்றுக்கொள்ள பேசுகிற நயவஞ்சகமான வார்த்தைகள் உண்டு. இப்படி பல வார்த்தைகளை மனிதர்கள் பேசுகிறாங்க. ஆனால் வேதத்தில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஜனங்கள் என்ன செய்தாங்களாம்? ஆச்சரியப்பட்டார்களாம். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த காலை வேளையில் ஸ்தோத்திரம். கிருபையின் தியானத்தை இன்றைக்கு நிறைவு செய்கிற இந்த காலை வேளையில நம்ம வாழ்க்கையில ஒன்றை நாம உறுதியாக இனி வர நாட்களில் நாம் செயல்முறைப்படுத்த கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அது என்ன அப்படின்னா, நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை கிருபையுள்ள வார்த்தைகள் புறப்பட்டு வர வேண்டும். நாம் பேசுகிற வார்த்தை கிருபை பொருந்தின வார்த்தையாக இருக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு மத்தியில அவர் பேசின வார்த்தை எல்லாரை விட வித்தியாசப்பட்டிருந்தது. எல்லாருடைய வார்த்தையை விட இயேசுவின் வார்த்தை அது வேறு விதமாயிருந்தது. ஆகவே தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அது மனிதர்கள் பேசுகிறதான வார்த்தை அல்ல, அது கிருபை உள்ள வார்த்தை.
ஆமே. ஆமா, இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான் பேச முடியுமா? இல்லை, அவர்களுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் அந்த கிருபையின் வார்த்தையை நம்முடைய நாவிலிருந்து புறப்பட்டு வர ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். ஸ்தோத்திரம். கிருபையுள்ள வார்த்தை. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஜனங்களுக்கு ஆச்சரியம் உண்டாகி அவங்க சொல்றாங்க, இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா? நம்மளையும் இந்த உலகம் இன்னார் என்று அறிந்து வைத்திருக்கு. இன்னாரு, இன்ன குடும்பம், இவங்க அவங்க அப்படின்னு நம்மளை குறித்து இந்த உலகம் ஒரு டைட்டில் போட்டு நம்மளை என்ன செஞ்சிருக்குன்னா நம்மளை கணித்து வைத்திருக்கிறாங்க. ஆனா அந்த கணிப்பை எல்லாம் மாற்றக்கூடிய ஒரு வார்த்தையை நீங்களும் நானும் இனி வர நாட்கள்ல பேசணும். என்ன பேசணும்னா, என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை கிருபையுள்ள வார்த்தையா இருக்கணும். கிருபையுள்ள வார்த்தையா இருக்கணும். கிருபையுள்ள வார்த்தை என்றால் என்ன? தேவனாகிய கர்த்தர் பேசுவார் ஆனால் அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த அதிகாரத்துல ஸ்தோத்திரம் மேல உள்ள வசனத்தை ஸ்தோத்திரம் வாசிப்போம். 18வது வசனத்திலிருந்து வாசிப்போம்.
கர்த்தருடைய ஆவியானவர்
கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்,
என்மேல் இருக்கிறார். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கி
தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார்.
என்னை அபிஷேகம் இருதயம் நொறுங்குண்டவர்களை
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கவும், குருடருக்கு பார்வையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும்,
சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை, குருடருக்கு பார்வையை நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்க, கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு வாசித்து புத்தகத்தை சுருட்டி பணிவிடைக்காரரிடத்தில் கொடுத்து உட்கார்ந்தார்.
கண்டு வாசித்து ஆ ஆ ஆ
ஜெப ஆலயத்தில் உள்ள எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாயிருந்தது.
ஆ ஆ ஆ பேசத் தொடங்கி
அப்பொழுது அவர் அவர்களோட பேச காதுகள் கேட்க, இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று என்றார்.
அப்படின்னா என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் உள்ள இந்த வார்த்தையை அவர் தேவாலயத்தில் வாசிக்கிறார். வாசித்து அதை சொல்றாரு, உங்கள் காதுகள் கேட்க இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் என்ன செஞ்சிட்டு நிறைவேறிற்று அப்படிங்கிறார். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இயேசு கிறிஸ்து தேவாலயத்துல ஜனங்களுக்கு மத்தியில அவர் கிருபை பொருந்தின வார்த்தையை, கிருபையுள்ள வார்த்தையை அவர் பேசுறாரு. என்ன வார்த்தையை பேசுறாரு? கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல இருக்கிறார். இது ஒரு கிருபையுள்ள வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை கர்த்தர் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். அது கிருபையுள்ள வார்த்தை அது சொல்ல. அது மாத்திரமல்ல, இருதய நொறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கவும், குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு? அனுப்பியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அது தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலா இருந்தாலும் அது அந்த நாளிலே அங்கே கூடியிருந்த ஜனங்களுக்கு மத்தியில அது கிருபையுள்ள வார்த்தையாக அங்கே ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்தது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் தான் மற்றவங்களுக்கு எக்ஸாம்பிள்.
நாம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை தான் ஒரு மனிதனை கட்டி எழுப்பும், ஒரு மனிதனை உருவாக்கும், ஒரு மனிதனை அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற அநேக கேள்விக்குறிக்கு பதில நம்ம வாயில தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? நம்ம வாயில தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். காரணம் என்ன? என்னை கர்த்தர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். என்னை கர்த்தர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். ஆமே. தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை கர்த்தர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். கட்டுண்டவர்களை விடுதலையாக்கவும், நொறுங்குண்டவர்களுக்கு ஆமென் ஸ்தோத்திர விடுதலையை கட்டளையிடவும், ஆமென் குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்தவும், இருதய நொறுங்குண்டவர்களை ஆமென் ஸ்தோத்திரம் குணமாக்கவும், ஆமென் கர்த்தர் என்னை இந்த பூமியில அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நாம பிரசித்தப்படுத்துவோமானால், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை குறித்து நாம வாய் திறந்து பேசுவோமானால், அதன் நிமித்தம் அவருடைய கிருபை பொருந்தின வார்த்தை ஜனங்களுக்குள் விழும், ஜனங்களுக்குள் விழும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். எந்த வார்த்தையை கொண்டு சத்துருவானவன் உடைக்க பயன்படுத்துகிறானோ, எந்த வார்த்தையை கொண்டு ஒரு மனிதனுடைய இருதயத்தை சிதைக்க பிசாசு பயன்படுத்துகிறானோ, அதே வார்த்தையை தேவன் கிருபை பொருந்திய வார்த்தையாய் கர்த்தர் மாற்றும் போது ஒரு மனிதன் உடைக்கப்பட்டிருப்பானானால் அந்த வார்த்தை கடந்து போகும்போது அவனை உருவாக்கும். ஒரு மனிதன் வாழ்க்கையில இனி எந்த ஒரு நம்பிக்கையுமே எனக்கு இல்லை, இனி எனக்கென்று சொல்லி எந்த ஒரு நல்ல காரியமும் எனக்கு இல்லை, நான் மடிந்து போக வேண்டும், நான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாதுன்னு நினைத்து கொண்டிருக்கும் போது நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற கிருபையுள்ள வார்த்தை அந்த மனிதனுக்கு வாழ வேண்டும் என்ற ஒரு உற்சாகத்தையும் வாழ வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவனுக்குள்ள கிரியை செய்யும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. காரணம், என்னை அவர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். அதனாலதான் நான் போவேனே ஆகில் வேறொரு தேற்றரவாளனை உங்களுக்காக அனுப்புவேன். பிதாவாகிய தேவனை விட, இயேசு கிறிஸ்துவை விட நாம் பெரிய பாக்கியம் பெற்றிருக்கிறோம். என்ன தெரியுமா? நம்மோடு வாசம் பண்ணி நமக்குள்ளே இருந்து நம்முடைய சுபாவத்தோடு அவர் இசைந்து இந்த ஜனங்களோடு கூட பேசக்கூடிய ஒரு அனுபவம் தான் பரிசுத்தாவியானவருடைய அனுபவம். ஆமே. அப்போ இங்க நம்ம அழகா ஆழமா சிந்திக்கக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, கிருபை உள்ள வார்த்தையை நமக்குள்ள இருந்து யார் பேசுவான்னா பரிசுத்தாவியானவர். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இந்த காலை வேளையில ஒரு ரகசியத்தை நம்ம புரிஞ்சுக்கிடுவோம்.
நாம அல்ல, நமக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தையா இருக்கும்னா கிருபையுள்ள வார்த்தையா இருக்கும். ஆகவே இந்த கால வேளையில் ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே நான் அல்ல, எனக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நாள்தோறும் நான் செய்கிற ஒவ்வொரு காரியத்துல, நாள்தோறும் நான் பேசுகிற காரியத்துல, நாள்தோறும் சிந்திக்கிற காரியத்துல கிருபையுள்ள வார்த்தை வெளிப்பட வேண்டும். ஒரு மனிதனை தொடக்கூடிய வார்த்தை புறப்பட வேண்டும். ஒரு மனிதனை கிறிஸ்துவண்டை சேர்க்கிற வார்த்தைகள் புறப்பட்டு வர வேண்டும். கிருபையுள்ள வார்த்தை எனக்குள்ளே இருந்து வெளிப்படும்படி எனக்குள்ளே இருக்கிற ஆவியானவரே நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. இயேசு கிறிஸ்து அழகா சொல்றாரு. இப்படி இதை வாசித்து கையில கொடுத்துட்டு ஸ்தோத்திரம், உங்கள் காதுகள் கேட்க இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று. இயேசு கிறிஸ்து நிறைவேறிற்றுன்னு சொன்னாரு. இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த வார்த்தையை பேச பேச கிறிஸ்துவின் திட்டமும் சித்தமும் நமக்கு எதிரே இருக்கிற நம்முடைய வார்த்தையை கேட்கிற ஜனங்களுக்குள் நிறைவேறும். அதுல எந்த சந்தேகம் இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆகவேதான் பெரும்பாலும் அநேக பரிசுத்தவான்கள், தேவனை உண்மை உத்தமமாய் சேவித்த பரிசுத்தவான்கள், அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருந்த அடையாளம் என்னன்னா, எவ்வளவு பெரிய கடினமான சூழ்நிலையிலையும் உபத்திரவம் நிறைந்த பாதையிலையும் வேதனை உண்டாக்குற சம்பவங்கள் முன்னிருக்கும் போதும் கூட அவர்கள் பேசின வார்த்தைகள் அனைத்தும் கிருபையுள்ள வார்த்தையாக பேசியிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. கிருபையுள்ள வார்த்தை, கிருபையுள்ள வார்த்தை. காரணம் என்ன? அந்த கிருபையுள்ள வார்த்தை மனிதர்கள் பேசுவது அல்ல, மனிதர்களுக்குள் இருக்கிற ஆவியானவர் பேசுகிற வார்த்தை. ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவரிடத்துல சொல்லுவோம், ஆண்டவரே நான் கிருபையுள்ள வார்த்தையை என் நாவிலிருந்து நான் பேச வேண்டும், என் நாவிலிருந்து வெளிப்பட வேண்டும், என்னுடைய குடும்பத்தில் நான் பேச வேண்டும், நான் இருக்கிற சமுதாயத்தில் பேச வேண்டும், என் உறவினர்களுக்கு மத்தியில் பேச வேண்டும். நான் இந்த உலகத்தில் கற்றுக்கொண்ட வார்த்தைகள் அல்ல, இந்த உலகத்தில் நடைமுறையில் பேசுகிற வார்த்தைகளை அல்ல, எனக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் நான் பேசுகிற வார்த்தை கிருபையுள்ள வார்த்தையாக இருக்க வேண்டும். ஆமே. ஆமா. எப்படி நம்மளை அடையாளப்படுத்துவது? எப்படி நான் ஒரு தேவனுடைய பிள்ளை என்று நம்ம இந்த உலகத்துக்கு காட்டுவதுன்னா, நம்முடைய வார்த்தைக்கும் மற்றவருடைய வார்த்தைக்கும் ஒரு வித்தியாசத்தை தேவன் எப்பொழுதுமே அவர் வைக்க அவர் விரும்புகிறார். நம்முடைய வார்த்தைக்கும் மற்றவருடைய வாழ்க்கைக்கும் வார்த்தைக்கும் ஒரு வித்தியாசத்தை கர்த்தர் வைக்க விரும்புகிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். நாம பேசுகிற வார்த்தையை வைத்தே நம்மை அடையாளம் கண்டுபிடிப்பாங்க. இவங்க கட்டாயம் உலகத்தில் உள்ளவங்கள இருக்க வாய்ப்பில்லை, இவங்க கட்டாயம் இந்த உலகத்தில் நம்மை போல இருக்கிறவங்க அல்ல அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை எது வெளிப்படுத்தும் அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளிருந்து பேசுகிற கிருபை உள்ள வார்த்தை, கிருபை உள்ள வார்த்தை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆகவே தான் எத்தனையோ கடினமான மனிதர்களை ஸ்தோத்திரம் தேவனுடைய மனிதர்கள், தேவனுடைய ஸ்தோத்திர ஊழியக்காரர்கள் ஆத்தும பாரத்தோடு அவர்களை சந்தித்து அவர்கள் பேசுகிற வார்த்தையானது கடினமான இருதயத்துக்குள்ளேயும் ஒரு கனிவை உருவாக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் கிரியை செஞ்சிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எத்தனையோ சாட்சிகளை சொல்ல முடியும், எத்தனையோ பெரிய பெரிய சாட்சிகளை சொல்ல முடியும். நான் எவ்வளோ கொடூரமாக இருந்தேன், நான் எவ்வளோ பயங்கரமான ஒரு மனிதனாக இருந்தேன். ஆனால் இந்த பரிசுத்தவான், இந்த நீதிமான், இந்த ஊழியக்காரர் பேசின வார்த்தை எனக்குள்ள அன்றைக்கு உள்ளத்துக்குள்ள கிரியை செய்தது, எனக்குள்ள ஒரு உணர்வை கொடுத்தது, எனக்குள்ள சிந்திக்க வச்சுச்சு, எனக்குள்ள ஒரு கேள்விக்குரிய உருவாக்குச்சு. அதன் நிமித்தம் இந்த இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆமென், ஸ்தோத்திரம். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். எத்தனையோ பெரிய பெரிய ஸ்தோத்திரம் பணக்காரர்கள், அவங்க பக்கத்தில் கூட போகவே முடியாது. அந்த அளவுக்கு பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. சினிமா துறையில் இருக்கிற எத்தனையோ சினிமா நடிகர்கள்லாம் இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக என்ன செஞ்சிருக்காங்க, ஏற்றுக்கொண்டு. கடந்த நாட்களில் ஒரு பழைய காலத்தில் இல்லை ஒரு சினிமா நடிகை, அவங்கள குறித்த ஒரு சாட்சியை நான் பார்த்தேன். இன்னைக்கு அவங்க பிரசங்கியார், இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசுகிற ஒரு பிரசங்கியார். பழைய காலத்தில் அவங்க ஒரு பெரிய சினிமா நடிகை, ரொம்ப பிரபலியமான ஒரு சினிமா நடிகை. ஆனால் அவங்க இயேசு கிறிஸ்துவை இந்த வேத வசனத்தின் மூலம் பிரசங்கத்தின் வாயிலும் கேட்டு இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அந்த துறையை தூக்கி தூர போட்டுட்டு இயேசுவை பிரசங்கிக்கக்கூடிய ஒரு மனுஷியா மாறிட்டாங்க. பெரிய பெரிய கன்வென்ஷன் கூட்டங்கள்லாம் பேசுறாங்க, இயேசுவை பிரகடனப்படுத்துறாங்க. எவ்வளோ பெரிய ஆச்சரியமா இருக்கு பார்க்கும்போது. காரணம், அவங்க சொல்றாங்க, இந்த இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில நான் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை இந்த இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்தாரு. ஒரு சினிமா துறையில உள்ள மனுஷங்க சொல்றாங்கன்னா லேசானமான காரியம் கிடையாது. ஏன்னா உலகத்துல ரொம்ப பணம் அதிகமா புழங்கக்கூடிய ஒன்று, ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு துறை என்னன்னா அது சினிமா துறை தான். என்ன வேணாலும் செய்யலாம், எப்படினாலும் வாழலாம், எவ்வளோ பணம் தேவையோ அதில் அது கிடைக்கும். ஆனால் அதன் மத்தியிலையும் ஒரு மனுஷிக்குள்ள இந்த வார்த்தை, இந்த சத்தியம் போய் கிரியை செஞ்சிருக்குன்னு சொன்னா சாதாரணமா இல்லை, அது பயங்கரமா கிரியை செஞ்சிருக்கு. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இயேசு தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு வரணும்னா அது சாதாரணமான விஷயமா? கர்த்தர் நல்லவர். இன்னும் ஒரு மனிதர், ஒரு நல்ல இந்த நாட்களில் இருக்கிற ஒரு மனிதர், அவருடைய சாட்சி அப்படிப்பட்ட சாட்சி. ஆமா, கர்த்தர் நல்லவர். அவர் இன்னைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் அநேக தெரு ஓரங்களில் போய் பிரசங்கிக்கிறார், இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்றார். அவர் ஒரு இணையதளத்தில் உள்ள ஒரு யூடியூப் சேனல் ஒன்று வச்சு அதில் மூலமாக வேதத்தை அநேகருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஒரு சினிமா நடிகரை போல அவர் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை சொல்வதற்கு ரொம்ப உற்சாகப்பட்டிருக்கிறார். நான் ஒரு கழுதை அப்படின்னு சொல்றார். நான் ஒரு கழுதை, இந்த கழுதை வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை ஜனங்களுக்கு எப்படியாவது போய் சேரும் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படிங்கிறார். அவரால் முடிந்த சமுதாய தொண்டு பணிகளை போய் செய்கிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை எளிமையா சொல்றார். இயேசு உங்களை நேசிக்கிறாரு, இயேசு உங்க வாழ்க்கையை மாற்றுவாரு, இயேசு உங்க இருதயத்துல சமாதானத்தை கொடுப்பாரு. இதுதான் கிருபை பொருந்தின வார்த்தை. உங்களுடைய துக்கங்கள் அவர் சுமந்திருக்கிறார், உங்க வேதனைகள் அவர் என்ன செஞ்சிருக்கிறார், புரிந்திருக்கிறார். அவர் உங்களை விசாரிப்பார், உங்க வாழ்க்கையில் அவர் வருவார். நீங்க இடம் கொடுங்க, உங்க வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்ற வார்த்தை இருக்கு பாருங்க. இது உலகத்துல யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒருத்தங்களை கெடுத்து பேசணும்னா உலகம் ஆக்ரோஷமா நிற்கும். ஆனா ஒருத்தனை வாழ வைக்கக்கூடிய வார்த்தையை பேசவே மாட்டாங்க. திருச்சி பேசுறது, இங்க ஒன்னது அங்க பேசுறது, அங்க ஒன்னது இங்க பேசுறது, இதுதான் உலகத்தினுடைய பாசை, உலகத்தினுடைய பேச்சு. ஆனா ஒரு தேவனுடைய பிள்ளை, அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளை என்ன செய்வாங்கன்னா, இருதயம் கட்டி எழுப்பக்கூடிய வார்த்தையை பேசுவாங்க, நொறுங்கி போன இருதயத்தை சேர்க்கக்கூடிய வார்த்தையை பேசுவாங்க. தவறாக அங்க இருந்தாலும் அதை மறைத்து ஆண்டவருடைய பிள்ளை என்ற அந்த ஸ்தானத்தை நிலைநாட்டும்படி கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. நல்ல ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை நடத்துவாரு. உங்களுடைய பாவங்களை ஆண்டவர் மன்னித்து இருக்கிறாரு, உங்களோட கர்த்தர் இருந்து நடத்துவாரு. ஆமென் அப்படின்னு சொல்லி முன்னானவைகளை ஸ்தோத்திரம், இன்னி வரப்போகிறவைகளை குறித்து பேசுகிற ஒரு அனுபவம் தான் கிருபை உள்ள வார்த்தையை பேசுகிறவர்கள். பழையவைகளையே பேசி அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் அதை செஞ்சோம், இல்லை, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின, எல்லாம் புதிதாயின, கிறிஸ்துவுக்குள் எல்லாம் புதிதாயின. அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசக்கூடிய அனுபவத்தை கர்த்தர் ஒருவர் தான் நம்முடைய வாயிலிருந்து பேச வைக்க முடியும். ஆகவே இந்த காலை வேளையில நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு தீர்மானம் எடுப்போம். நான் கிருபை உள்ள வார்த்தையை பேசுவேன், கிருபை உள்ள வார்த்தையை என்ன செய்வேன், பேசுவேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஒரு தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை கிருபையுள்ள வார்த்தையாக தான் இருக்கும். கிருபையுள்ள வார்த்தை எத்தனையோ ஜனங்களுக்கு என்ன செய்யும்னா பிரயோஜனப்படும். நம்மளையும் ஆண்டவர் அப்படி மாற்ற விரும்புகிறார். இந்த 40 நாட்கள் கிருபையை குறித்து சிந்தித்திருக்கிற நாம, கிருபையை குறித்த நல்ல அனுபவத்துக்குள் வந்திருக்கிற நாம, இதை நமக்குள்ளேயே நம்முடைய ஆசீர்வாதத்துக்காகவே வைக்காம ஒரு தீர்மானம் எடுப்போம். இவைகளை எல்லாவற்றையும் என் வாழ்க்கையில நான் கிருபையுள்ள வார்த்தையா நான் ஜனங்களுக்கு மத்தியில, சமுதாயத்துக்கு மத்தியில, குடும்பத்தின் மத்தியில, சபையின் மத்தியில நான் பேசணும். கிருபையின் வார்த்தையை விட வேற ஒரு வார்த்தையை நான் பேசக்கூடாது என்கிற சரியான ஒரு தீர்மானத்தை நம்ம எடுப்போம். நம்மை கொண்டு அநேகரை கர்த்தர் ரட்சிப்பாராக, நம்மை கொண்டு அநேகரை உருவாக்குவாராக, நம்மை கொண்டு அநேக குடும்பங்களை ஆண்டவர் தம்முடைய பாதைக்குள்ள, தம்முடைய திட்டத்துக்குள்ள கர்த்தர் இழுத்து கொண்டு வருவாராக. நம்முடைய வாயின் வார்த்தை கிருபையுள்ள வார்த்தையா இருப்பதாக. கண்கள் மூடி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நல்லவர். ஆண்டவரே, அருமையான இந்த காலை வேளையில் இந்த 40 நாட்கள் உம்முடைய வேத வசனத்தை நாங்கள் ஆண்டவரே கிருபையுள்ள வார்த்தையை நாங்கள் சிந்திக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தீங்க. இந்த வார்த்தையை நாங்கள் ஆண்டவரே சிந்தித்தது மாத்திரமல்ல, இனி இந்த நாளிலிருந்து நாங்கள் கிருபை உள்ள வார்த்தையை எங்களால் முடிந்த அளவு நாங்கள் இருக்கிற பகுதியில் எங்கள் சூழ்நிலைக்கு எதிர் ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்திர ஏற்றார் போல் கிருபை உள்ள வார்த்தையை எங்கள் நாவுகளிலே பேச இயேசு கிறிஸ்துவாகிய நீர் வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படி ஆண்டவரே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை பேசின போது ஜனங்களுக்கு ஆச்சரியம் உண்டானது போல எங்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு மத்தியில நாங்கள் கிருபையுள்ள வார்த்தையை பேசுவோம். கிருபையுள்ள வார்த்தையை நாங்கள் பேசுவோம். கிருபையுள்ள வார்த்தையை பேச எங்களை கர்த்தர் நடத்துவீர் என்று நம்புகிறோம். இந்த சத்தியத்தை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில இந்த கிருபையுள்ள வார்த்தை வெளிப்படட்டும், பேசுவார்களாக. உங்க நாமம் மகிமைப்படட்டும். சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.